ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ சுக உவாச்ச ராஜன் உதிதம் ஏதத்தே ஹரே கர்மாகநாசனம் கஜேந்திர மோக்ஷணம் புண்ணியம் ரைவதம் துவாந்தரம் ஸ்ருணு. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ராஜன் ராஜனே, உதித்தம் ஏற்கனவே விளக்கினேன், ஏதத் இந்த, தே உமக்கு, ஹரே பகவானின், கர்ம செயல், அகநாசனம் இதை கேட்பதால் எல்லா துரதிர்ஷ்டங்களில் இருந்தும் ஒருவரால் விடுபட முடியும். கஜேந்திர மோக்ஷணம் யானைகளின் அரசனான கஜேந்திரனின் மோட்சத்தை, புண்ணியம் கேட்கவும் விவரிக்கவும் மிகவும் புண்ணியமான, ரைவதம் ரைவத மனுவை பற்றி, தூ ஆனால், அந்தரம் இந்த யுகத்தில், ஸ்ருணு அன்புடன் என்னிடமிருந்து கேட்பீராக. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், ராஜனே, மிகவும் புண்ணியம் வாய்ந்ததான கஜேந்திர மோட்சத்தின் திருவிளையாடல்களை உமக்கு நான் விவரித்தேன். பகவானின் இத்தகைய செயல்களை கேட்பதனால் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் ஒருவரால் விடுபட முடியும். இப்போது ரைவத மனுவை பற்றி நான் விவரிக்கப் போவதை தயவுசெய்து கேட்பீராக. பதம் இரண்டு. பஞ்சமோ ரைவதோ நாம மனுஸ்தாமச சோதர பலி விந்யா விந்தியா தயஸ்தஸ்ய சூதாகார்ஜுன பூர்வகா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பஞ்சம ஐந்தாவது, ரைவத ரைவதர், நாம என்னும் பெயர் கொண்ட, மனு மனு, தாமச சோதர தாமச மனுவின் சகோதரரான, பலி பலி, விந்திய விந்திய ஆதய முதலான, தஷ்ய அவரது, சுதா புதல்வர்கள், ஹ நிச்சயமாக, அர்ஜுன அர்ஜுனர், பூர்வகா எல்லா புதல்வர்களுக்கும் தலைமை வகிக்கும். டிரான்ஸ்லேஷன். தாமச மனுவின் சகோதரர் ரைவதர் என்னும் பெயர் கொண்ட ஐந்தாவது மனு ஆவார். அவரது புதல்வர்கள் அர்ஜுனர், பலி மற்றும் விந்தியர் முதலானவர்கள் ஆவார்கள். பதம் மூன்று. விபோர் இந்திர சுரகணா ராஜன் பூதரயாதய ஹிரண்யரோமோ வேதசிரா ஊர்த்வ ஊர்த்வபாஹு ஆதயோ த்விஜா. Word by word meaning. Vibhu Vibhu Indra ஸ்வர்கராஜன், சுரகணா தேவர்கள், ராஜன் ராஜனே, பூதரயாதயா பூதரய பூதரையர்களை தலைமையாக கொண்ட, ஹிரண்யரோமோ ஹிரண்யரோமோ, வேதச்சிரா வேதச்சிரா, ஊர்த்வபாகு ஊர்த்வபாகு, ஆதய மற்றும் பிறர், த்விஜா ஏழுலகங்களை ஆக்கிரமித்துள்ள பிராமணர்கள் அல்லது ரிஷிகள். டிரான்ஸ்லேஷன். அரசே, ரைவத மனுவின் யுகத்தில் ஸ்வர்கராஜன் விபு என்று அழைக்கப்பட்டார். தேவர்களுக்கிடையில் பூதரையர்களும் ஏழுலகங்களை ஆக்கிரமித்திருந்த ஏழு பிராமணர்களுக்கிடையில் ஹிரண்யரோமா, வேதச்சிரா மற்றும் ஊர்த்வபாகு ஆகியோரும் அடங்குவார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்று இரண்டு மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.